வணக்கம் மக்களே, நம்மளோட ட்ராவல் டைரிஸில் இன்றைக்கி நம்ம என்ன பிளேஸை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற ட்ரைபல் மியூசியம் தான். இது பழங்குடியின வாழ்க்கையை உண்மையாக காட்டுற ஒரு அருங்காட்சியகம். இந்த மியூசியம் ஒடிசா மாநிலத்தின் தலைநகரான புவனேஸ்வரில் உள்ளது. ஒடிசா மாநிலத்தில் வாழும் 62 பழங்குடியினர் பற்றிய வாழ்க்கை முறை, கலாச்சாரம், கலை, வீட்டு அமைப்பு மற்றும் வேலைகள் எல்லாம் இங்கே காணலாம். இப்போ இந்த வீடியோ மூலமாக நாம் எல்லாரும் அந்த பழங்குடி மக்களோட வாழ்க்கையை உணர்ந்த மாதிரி பார்க்க முடியும். வாங்க பயணத்தை தொடங்கலாம். இந்த மியூசியத்துக்குள்ளே போகிறதுக்கு நுழைவு கட்டணம், அதாவது டிக்கெட் வந்து 10 ரூபா மட்டும்தான். அதுவும் மாணவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் இலவசம்தான். ஃபாரினர்ஸ்க்கு 50 ரூபா. வாரத்தில் திங்கக்கிழமை மற்றும் கவர்மெண்ட் ஹாலிடேஸை தவிர மற்ற எல்லா நாளும் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். இப்போ சொன்ன டீட்டெயில்ஸை தான் இந்த போர்டில் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒரு point, video recording not allowed. ஆனால் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. ஓகே, டிக்கெட் எடுத்தாச்சு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி அழகான பூக்கள் கொண்ட செடிகளை தான் வச்சுருந்தாங்க. அடுத்ததாக டோப்பியரி நம்ம இப்போ பார்க்குறோம். டோப்பியரி அப்படின்னா புதர் செடிகளை இந்த மாதிரி அழகான விலங்குகளாக கட் பண்ணுறதுக்கு பேர் தான் டோப்பியரி. அப்படியே பூக்களை எல்லாம் ரசிச்சுட்டு வரும்போது ஒரு பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்குள்ளே ரிசப்ஷனில் தான் இந்த விநாயகர் வச்சுருந்தாங்க. அடுத்ததாக அந்த ரிசப்ஷன்லேயே prominent tribal freedom fighters of Odisha, அதாவது ஒடிசாவை சேர்ந்த முக்கிய பழங்குடி சுதந்திர போராட்ட வீரர்களோட வண்ண புகைப்படங்கள் இங்கே வச்சுருந்தாங்க. அடுத்ததாக அந்த மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அழகான நகைகளை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கையில் காலில் போடக்கூடிய ரிங்கு, தலையில் வைக்கக்கூடிய ஹேர்பின் வகைகளை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒடிசால 62 வகையான பழங்குடி மக்கள் வாழ்கின்றனர். அதில் ரொம்ப முக்கியமான பழங்குடி மக்களை இந்த மாதிரி காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெஸ்ட் செயின், அதாங்க ஒட்டியானம். அடுத்ததாக பீட்ஸ் வச்சிருக்கிற நெக்லஸ், பாசிகள் எல்லாம் வச்சு கொறுத்த நெக்லஸ். அது மட்டும் இல்லாமல் காயின்ஸ்னால ஆன நெக்லஸும் அங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆங்லெட், அதாவது கொலுசு, தண்டை, காப்பு அப்படிலாம் சொல்லுவோம்ல, அதுதான். பழங்குடியினர் பயன்படுத்தும் அணிகலன்கள், வண்ணமயமான ஆடைகளை இங்கே நம்ம பார்க்கலாம். அந்த மக்களோட ஓவியங்களும் உருவ சிலைகளும் அங்கே நம்ம பார்க்கலாம். அந்த மக்களோட ஆடை அணிகலன்கள் இருக்கிற கேலரி ரூமை பார்த்ததுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தோம்னா அந்த பில்டிங்குள்ளேயே சென்டரில், அதாவது முத்தம்னு சொல்லுவோம்ல, அந்த முத்தத்தில் அந்த பழங்குடி மக்கள் வழிபடுற தெய்வங்களை குடில்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க.
அந்த தெய்வங்களை பார்த்து வணங்கினதுக்கு அப்புறமா அடுத்து இருக்கிற கேலரி ரூம்குள்ளே போனோம்னா சிகரெட், வைன் குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பைப் வெரைட்டிஸை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இந்த கேலரி ரூமில் அந்த பழங்குடி மக்களால் செய்யக்கூடிய கைவினை பொருட்களை காட்சிக்கு வச்சுருந்தாங்க. இந்த ரூமில் அந்த மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஆடை அணிகலன்கள் மட்டும் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சீப்பு வெரைட்டிஸை கூட காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பாருங்கள், மரத்தினால் ஆன எவ்வளோ அழகாக இருக்குது இந்த சீப்பெல்லாம் பார்க்கும்போது. மயில் வடிவம், பூக்கள் வடிவத்தினாலலாம் இந்த சீப்புகளை செஞ்சுருந்தாங்க. அடுத்ததாக தொக்ரா கிராஃப்ட். தொக்ரா கிராஃப்ட் அப்படின்னா இரும்பு மற்றும் பித்தளையை யூஸ் பண்ணி சிற்பங்கள், அதாவது ஏதாவது ஒரு கலைப்பொருட்கள், கைவினை பொருட்களை ரெடி பண்ணுறதுக்கு பேர் தான் தொக்ரா கிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் நீங்கள் அங்கே பார்க்கலாம். மக்கள் அந்த கைவினை பொருட்களை அங்கே உட்காந்து செஞ்சு சேல் பண்ணவும் செய்கிறாங்க. பேம்பு கிராஃப்ட்டும் அங்கே பண்ணுறாங்க. லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் தான் அதுவும். இந்த மியூசியத்துக்கு வரவங்க மியூசியத்தை சுற்றி பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த கைவினை பொருட்கள் பிடிச்சிருந்ததுன்னா அதை கூட நம்ம வாங்கிக்கலாம். இந்த கைவினை பொருட்களை எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கினதுக்கு அப்புறமா அப்படியே வெளியே வந்தோம்னா தேட்டர் ரூம் ஒன்று இருந்துச்சு. அந்த ரூமுக்குள்ளே பழங்குடி மக்களோட வாழ்க்கை முறை, அதாவது கோயில் திருவிழாக்களில் அவங்க எப்படிலாம் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போட்டு காட்டினாங்க. அந்த மக்களோட வாழ்க்கை முறையை வீடியோவாக பார்த்ததுக்கு அப்புறமா வெளியே வந்தோம்னா அந்த வரண்டாவுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முத்தத்தில் அந்த மக்கள் வேலைக்காக யூஸ் பண்ணக்கூடிய கருவிகள் மற்றும் தங்கள் பாதுகாப்புக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஆயுதங்களை அங்கே காட்சிப்படுத்தியிருப்பாங்க. தினசரி வாழ்க்கையில் அவர்கள் பயன்படுத்துகிற பொருட்கள் ஒவ்வொன்றும் நம்மை நெகிழச் செய்யும். அந்த அளவுக்கு இங்கே எல்லா பொருளையும் இங்கே காட்சிக்கு வச்சுருப்பாங்க. பாருங்க, மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வலைகள், எலி பிடிக்கக்கூடிய கூண்டு, மீன் பிடிக்க யூஸ் பண்ணக்கூடிய கூடைகள், அதுவும் மீனை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகான கூடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் காட்சிக்கு வச்சுருந்தாங்க.
இது மட்டும் இல்லாமல் மீன்களை தத்ரூபமாக அந்த கூடைகளெல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி செம அழகாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய கத்தி, அரிவாள் மற்றும் கோடாலி அதையெல்லாம் கூட காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இந்த கேலரி ரூம்லேயும் கைவினை பொருட்கள் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அது நூலும் நெல்லும் சேர்ந்து கிராஃப்ட் ரெடி பண்ணுறாங்க. இந்த கிராஃப்ட்டும் லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் தாங்க. இங்கேயே தான் ரெடி பண்ணுவாங்க. இங்கே வர மக்களுக்காகவே சேல் பண்ணுவாங்க. எல்லா பொருட்களுமே ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுவும் இந்த கம்மல் பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அடுத்ததாக இந்த கேலரி ரூமில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங்ஸ் தான். செம அழகாக அங்கேயே பெயிண்ட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் தான் இதுவும். பெயிண்டிங்ஸை வெறும் காகிதத்தில் மட்டும்தான் வரையணும் அப்படிங்கிறது இல்லை, கண்ணாடி பொருட்களில் வரைஞ்சா கூட ரொம்ப அழகாக தான் இருக்கும். பாருங்கள், இன்னும் ஒவ்வொரு ரேட்டில் வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கிளாஸில் பெயிண்ட் பண்ணியிருந்தது தான். நாங்கள் அந்த கிளாஸ் மட்டும் தான் வாங்கியிருந்தோம். வெறுமன கண்ணாடி டம்ளரை பார்க்குறத விட இந்த மாதிரி அழகான பெயிண்டிங்ஸோட பார்க்கும்போது ரொம்ப அழகாக தான் இருக்குல்ல. பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டு இந்த கேலரி ரூமை விட்டு வெளியே அடுத்த ரூமுக்கு போனோம்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது மானோட கொம்பு. அடுத்ததாக மாட்டுக்கு கட்டக்கூடிய மணிகள். எவ்வளோ அழகாக வெரைட்டிஸாக இருக்குது பாருங்களேன். பார்க்குறதுக்கு ஹேண்ட்பேக் இருக்கிற மாதிரி இருக்குல்ல, வெயிட்டாக இருக்குமா என்னன்னு தெரியல. அடுத்ததாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கரண்டி, செட்டாப்பை, ஸ்பூனு அதெல்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாங்க.
இப்போ வர ரெயின் கோட்டெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூஸும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த பழங்குடி மக்கள் யூஸ் பண்ணுற ரெயின் கோட் பார்த்துருக்கீங்களா? பாருங்கள் மக்களே, இந்த இலைகளால் ஆன ரெயின் கோட்டை தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்களாம். அடுத்ததாக போக்குவரத்துக்கு மெயினாக நம்ம பழங்காலத்தில் யூஸ் பண்ண அந்த மாட்டு வண்டியை தான் அவங்களும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், மாட்டு வண்டியையும் அப்படியே அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. மீன் பிடிக்கிற சாதனங்களை இதுக்கு முன்னால் உள்ள கேலரியில் நம்ம பார்த்தோம். இப்போ விவசாயத்துக்கும் வேட்டையாடுறதுக்கும் அவங்க யூஸ் பண்ண கருவிகளை இங்கே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. இங்கே அவங்க யூஸ் பண்ண இசை கருவிகளும் இருக்குது. இது எல்லாமே அருமையான சத்தங்கள் மற்றும் பாரம்பரிய நடனங்களுக்கான உபகரணங்கள். இவையெல்லாம் அவர்களோட கொண்டாட்ட வாழ்க்கையை நமக்கு காட்டுது. ஒவ்வொரு கொண்டாட்டத்துக்கும் விழாக்களுக்கும் இந்த கருவிகளில் இருந்து எழும் இசையும் அதனோடு சேர்ந்த நடன கலையும் வாழ்க்கையை மிகவும் அழகாக்கும். இரும்பும் பித்தளையும் சேர்ந்து ஒரு கைவினை பொருட்கள் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னல, அந்த கைவினை பொருட்கள் அதாங்க தொக்ரா கைவினை பொருட்களை இங்கே காட்சிக்கு வச்சுருக்குறாங்க. இவ்வளோ நேரம் அந்த மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆடை அணிகலன்கள், தொழில் கருவிகள், இசைக்கருவிகள் அதெல்லாமே பார்த்தாச்சு. அடுத்ததாக அப்படியே ரிசப்ஷனுக்கு அந்த பில்டிங்கை விட்டு நம்ம வெளியே வரணும். ரிசப்ஷனுக்கு திரும்ப வந்துட்டு அங்கே இருந்தாப்புல அந்த பில்டிங்கை சுற்றி இருக்கிற பிளேசஸை நம்ம இப்போ பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம அப்படியே நடந்து போய்க்கிட்டே இருந்தோம்னா அங்கே என்ன இருந்தது அப்படின்னா, ஒடிசாவில் இருக்கிற பல பழங்குடி மக்களோட வீடுகளை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி இங்கே வீடுகளெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. எப்படியெல்லாம் வீடு கட்டலாம், அதாவது குச்சி மண் மரம் கொண்டு வீடு கட்டலாம் அப்படிங்கிறத நம்ம நேரில் பார்க்கலாம். இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிற ஒவ்வொரு பழங்குடி வீடுமே தனித்துவமாக இருக்கும். ஒவ்வொரு பழங்குடி மக்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் வீடை கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு காட்சிப்படுத்துகிறாங்க. அந்த வீட்டோட கட்டமைப்பு, அது கடிச்சிருக்கிற பெயிண்டிங்ஸு, யூஸ் பண்ணக்கூடிய ஓலை அப்படி இல்லைன்னா ஓடு, அதெல்லாம் தான் ஒவ்வொரு பழங்குடி மக்கள் வீடுகளுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸுன்னு நான் நினைக்கிறேன். அந்த மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, எப்படி வீடு கட்டுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடுகளை நம்ம சுற்றி பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடுகளை எல்லாம் பார்க்கும்போது நம்மளோட தாத்தா பாட்டி காலத்து வாழ்க்கை தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இயற்கையோடு இணைந்து வாழும் இந்த மக்களின் வாழ்க்கை நம்மளோட மாடர்ன் காலத்துக்கு ஒரு பாடமாக வச்சுக்கலாம். அந்த வீடுகளை எல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு வர வழியில் ட்ரைபல் ஃபுட் கோர்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. அதாங்க கேண்டீன் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே வாங்குகிற ஸ்நாக்ஸோ இல்லைன்னா நம்ம கொண்டு வந்த ஸ்நாக்ஸோ உட்காந்து சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு இடம் இங்கே இருக்குது. ஆனால் சாப்பிட்டுட்டு கீழே எதுவுமே போடாமல் கரெக்டாக டஸ்ட்பினில் போட்டிங்கன்னா இந்த பிளேஸு நீட்டாக அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இப்போ இருக்கோ அதே மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணலாம். இந்த பழங்குடி மக்களின் வாழ்க்கை முறையில் நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத நேரில் பார்த்த மாதிரி உங்களுக்கும் ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். இது போன்று இன்னும் வித்தியாசமான இடங்களுக்கு நாம் பயணம் செய்வோம். இந்த ட்ரைபல் மியூசியம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. Bye bye, see you in the next video.